ஒரு அதிலே இருக்கக்கூடிய சப்கஸ்ட்டு அவங்களுடைய இதையும் யாருமே கேட்கறதில்ல. அது அவங்க அவங்க இப்போ அதிலே பட்டியல் இனத்தில் இருக்கக்கூடிய பள்ளர் பறையரோட அவங்களுடைய எந்த உதவியுமே கேட்கறதில்ல யாரும். ஏன்னா அந்த இளைஞர்கள் யாரும் படிக்கலை, அந்த அந்த சமூகத்தில் இளைஞரே இல்லைன்ற மாதிரி தோரணையில் அவங்களுக்கு இடஒதுக்கீடே தேவையில்லை, அவங்க பயங்கரமான முன்னேற்றத்தில் போயிட்டாங்கன்ற தோரணையில் தான் எல்லா ஊடகமுமே விவாதிக்கிறாங்க.
ம் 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 ம்.
இப்போ தோழர் முத்துக்குமார் ஒரு வீடியோ போட்டிருந்தா அப்படி.
ஆ, இவங்க தமிழ் புலிகள் கட்சி முத்துக்குமாருங்களா?
ஆமாம், அறக்கழகத்திலிருந்து திருமா ஒரு அரைவேக்காடு நயவஞ்சகன்.
சரி சரிங்க. சரி சரிங்க. ம். இல்லைங்க, அப்படிலாம் பேசுறது தவறுங்க. அதை நம்ம ஒருபோதும் நம்ம அது யாரும் கிடையாது. அப்படி பேசுறது தவறு.
கேளுங்க தோழர்.
விமர்சனம் இருந்தாக்கா விமர்சனம் இருக்கலாம், விமர்சனங்கிறது வேற.
ஆமாம்,
இந்த வார்த்தைகள் வந்து கடுமையான வார்த்தைகள் அதை பயன்படுத்தக்கூடாதுங்க.
அவர் வந்து ஒரு என்னது என்னமோ ரொம்ப கொடூரமாக சொல்லியிருந்தார்.
ஆ ஆ நான் நான் கவனிக்கலைங்க, நான் அந்த பேட்டி கவனிக்கல, நான் பாத்துறேங்க இப்ப.
ஆமாம், ரொம்ப கொடூரமாக சொன்னது சொல்லியிருந்தார். அது இன்னும் நிறையா எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே சொல் சொல்லியிருந்தார்.
ம்
அவர் கூட நெறியாளர் வந்து குறுக்கிட்டார்.
ம் ஆ ஆ ஆ
இது ஊடகத்துக்கே அறம் சார்ந்த பேச்சு இல்லை, இந்த பேச்சை தவிர்த்துருங்க, பேட்டியை கூட நிப்பாட்டுற அளவுக்கு பேசிட்டார்.
ம் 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 ம்
அப்புறம் இருந்து அவர் இல்லை நான் சொல்லி ஆகணும், என்னமோ திருமாதான் எல்லாம் செஞ்சார், எங்களுக்கு எல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்கிறீங்களே அதுக்குன்னு பேசினார்.
ம் ம்
அப்போ நான் வந்து தோழர் முத்துக்குமாருக்கு ஃபோன் போட்டேன்.
ம்
முத்துக்குமாருக்கு ஃபோன் போட்டு, என்னண்ணே ரொம்ப வாழ்த்தி பேசியிருந்தீங்க திருமாவை, அண்ணன் திருமாவை ரொம்ப வாழ்த்தி பேசியிருந்தீங்க.
ஆ
நாங்கள் வந்து பறையர் சமூகம் தான், ஆனால் விசிகல இல்லை,
ம் ம்
பறையர் சமூகத்துக்கு கூட அதில் இருக்க மற்ற சமூகத்துக்கு கூட உள்ளீடு ஒதுக்கீடு இது வரைக்கும் எந்த ஒரு பஞ்சமி நில மீட்போ இடஒதுக்கீடோ எந்த ஒரு இதுவுமே கேட்கல.
ம் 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 ம்
எங்கள் சமூகத்தில் பிறந்து ஒரு பெரிய ஆளுமையாகி நாங்களே இது நாள் வரை குறை சொன்னதில்லை.
ம் ம்
குறை சொன்னாலும் அது விமர்சனங்களாக எடுக்கப்படுது.
ம் ம்
இப்போ நீங்கள் சங்கின்ற அளவுக்கு வந்துட்டீங்க அண்ணன் திருமாவை.
ம் ம் யார் அவங்க? முத்துக்குமாருண்ணா?
ஆமாம்,
ம் ம் ம்
இப்போ தம்பி சொல்கிற ஒரு இதை கேளுங்க.
ம்
மத்திய அரசு அதாவது வந்து உச்சநீதிமன்றம் வந்து
ம்
சங்கிகளின் கூடாரம், பிராமணர்களின் அடிவருடின்னு சொன்னீங்க.
ம்
ஒரு டய ஒரு சில பேட்டிலாம் நான் பார்த்தேன்.
யாருங்க அவரு? முத்துக்குமார் சொல்றோம்.
ஆமாம், சொன்னீங்க. சொன்ன சொல் இல்லை இல்லை, உச்சநீதிமன்றம் வந்து சங்கிகளின் கூடாரம்லாம் விமர்சிச்ச விமர்சனம் பண்ணார்.
யாரா? திருமாவளவனா? ஆ, அப்ப இது இவன் ஏற்கிறீங்க அப்படிங்கிற
அப்போ நான் கேட்டேன், அந்த சங்கிகளின் கூடாரத்தில் இருந்துதான் கிரீம் லேயரும் உள்ளிட ஒதுக்கீடு பற்றி அந்தந்த மாநிலங்களே நிவர்த்தி பண்ணி கொள்ளலாம்னு என்ற தீர்ப்பு, ரெண்டு தீர்ப்பை கொடுத்துருக்கான்.
ம் ம்
அப்போ நீங்கள் இதை வந்து அதை கிரீம் லேயரை எதுக்குறீங்க, அது நியாயமான ஒன்று.
ம்
உள்ளிட ஒதுக்கீடை ஆதரிக்கிறோம்னு சொல்கிறீங்க, அது எந்த விதத்தில் ஏற்புடையதுன்னு தெரியல.
ம்
இதுவுமே எங்களுக்கு எங்களை போன்ற சமூகத்துக்கு வந்து வரவேற்கத்தக்கது. நீங்கள் சொல்கிறதே நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
ம்
ஏன்னா நாளைக்கு ஒரு பறையர் சமூகம் ஒரு பத்தரை சதவீதமோ அல்லது பன்னெண்டரை சதவீதமோ கேட்கும்போது மாநில அரசு ஒத்துக்கிறோமா?
ம்
ஒத்துக்கிறோம்.
ம் ம்
உங்களை போன்றவர்கள் ஒத்துக்குருவீங்களான்னு கேட்டேன்.
ம் வாக்குமூலம் கேட்டீங்க.
ஆமாம், உங்களை போன்றவர்கள் ஒத்துக்குருவீங்களா?
ஆ
அதுதானே தோழர்.
கரெக்ட் தான், நீ கேட்ட கரெக்ட் தான். அண்ணன் என்ன சொன்னாரு அவரு?
அது அப்போ வந்து என்னமோ அப்போ அதை பேசுவோம்.
அப்ப பாத்தீங்களா?
அதாவது வந்து எனக்கு ரத்தம் வந்துருச்சு, உங்களுக்கு வந்து தக்காளி சட்னின்னு சொன்னால் அது தப்பு.
ஆ ம் ம்
ரெண்டு பேர்த்துக்கும் அடிபட்டா ரெண்டு பேருக்கும் கீழே விழுந்துட்டா ரத்தம் வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
ம்
இல்லை, எனக்கு வந்தது தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தது ரத்தம் அப்படின்னு பேசாதீங்க அப்படின்னு.
ம்
இல்லை, நான் அந்த கறி வெட்ட வேண்டியது இருக்குது, உங்கள்கிட்ட கூப்பிட்றேன், நீங்கள் எந்த இதில் இருக்கீங்க, எந்த அமைப்பில் இருக்கீங்க, அதெல்லாம் கேட்டார்.
ம் ம்
நீங்கள் முத தெளிவு பெற பேசுங்க.
ம்
அதாவது வந்து பட்டியலினத்தில் உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்காம தனி இட ஒதுக்கீடாக கொடுத்துருந்தா எந்த சமூகத்துக்கும் இன்னைக்கு ஆபத்து இல்லை.
ம் ம்
பட் நீங்கள் கேட்டது வந்து உள்ளிட ஒதுக்கீடு, அதையுமே திரும்ப வந்து எதிர்க்கலை.
ம் ம் எதுக்குல? ஆனா இன்னொரு விஷயம், இப்ப இந்த இந்த இஷ்யூ இருக்குல்லண்ணே, இதுல அருந்ததி சமூகத்துல இருந்து வைக்கக்கூடிய விமர்சனம் இருக்குல்லண்ணே, அதை வந்து விமர்சனமா வைக்கும் பட்சத்துல அதை நம்ம ஏத்துக்கிட்டு நம்ம கன்சிடர் பண்ணலாம்.
ஆமாம், சொல்லுங்கண்ணா. ம்
ஆனா தனிப்பட்ட முறையில தாக்குதல் பண்ணி எழுச்சி தமிழர் வந்து அப்படி மரியாதை குறைவாக பேசுறது அப்படிங்கிறத நாம யாருமே ஏத்துக்க முடியாது.
அண்ணா நல்லா ஒன்று. ஐயோ, நானுமே விடுதலை சிறுத்தைகள் கிடையாது.
ஆமா.
நான் பறையர் சமூகத்தில் நான் ஒரு அமைப்பாக இருக்கேன், ஒரு சமூக அமைப்பாக இருக்கேன், சாதி அமைப்பாக இருக்கக்கூடியவன்.
ம் ம் ம்
எனக்கே மன வேதனையாக இருக்குது.
ம்
இன்னும் இவ்வளவு கொடூரமாக பேசுகிற அளவுக்கு அவ்வளவு ஒன்றும் இங்கே நடந்துடலையா.
அதான் இந்த இந்த பேட்டி என்னைக்கு கொடுத்திருந்தாரு, நான் பாக்குறேன். அதை லிங்க் அனுப்புறீங்களா?
அவங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன்,
நான் பாத்துறேன்.
சென்ட் பண்ணுறேன். அவருமே அவர்கிட்டையுமே ஃபோன் பண்ணேன், என்னன்னே இப்படி பேசியிருக்காரே தோழர் அப்படின்னு.
சரிண்ணே. ம் ம்
என்ன நான் அதாவது ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தார்.
ம்
நான் சரி வாங்க தோழர்னு கூப்பிட்டா இது இப்படி பண்ணி வச்சிட்டாரு, நீ நான் என்ன பண்ணேன்னு.
ம்
அதாவது வந்து இப்போ அருந்ததி சமூகத்தினுடைய இது வந்து மற்ற அரசியல்வாதி நீங்கள் ஊடகமாக இப்போ இருக்கக்கூடியவர்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. அவங்க கான்செப்ட் என்னன்னா எப்படியும் முன்னேறு, புரியுதுங்களா?
ம் ம்
அது யார் கொடுத்தான்னா அதை பற்றி நமக்கு கவலை கவலை கிடையாது.
ம்
எப்படி வேணாலும் முன்னேறு, ஆனால் முன்னேறணும், அந்த கான்செப்ட் தான்.
ம் ம் ம்
அதியமான் தொடர்ந்து பறையர் சமூகத்தை விமர்சிக்கிறதுல நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவர், அது உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே தெரியும்.
ம் ம் ஆமா ஆமா ஆமா. ம்
நேற்று கூட ஒரு பேட்டியில் சொல்கிறாரு,
ம்
சாதி தி- திமுக அடுத்த செயல் திட்டம் வந்து சாதி வாரியான கணக்கெடுப்பு.
ம்.
சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து அதுக்கு தக்கன விகிதாச்சார அடிப்படையில் சலுகை கொடுக்கறதே தப்பு அப்படின்றார்.
ம்.
இது யாரு சங்கி கூட பேச மாட்டேன்.
ம். ம்.
யாரு சங்கிப்பை கூட பேச மாட்டேன் இந்த கருத்தை.
ம்.
சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து அதுக்கு தகுந்தவாறு இடஒதுக்கீடு கொடுக்கறதே தப்பு.
ம்.
எங்களை போன்றவர்களுக்கு இன்னும் பத்தரை பன்னெண்டரை சதவீத இடஒதுக்கீடு வேணும், உள் இடஒதுக்கீடா.
ம். ம். ம்.
அவங்களுக்கு வந்து நீங்க எந்த இதுல வேணாலும் கொடுத்துக்குங்க.
ம்.
இப்போ டோட்டல் அந்த இப்போ ஒரு ஒரு ரெண்டரை கோடி பேர் ஒரு பறையர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஈக்குவலா எல்லாத்தையும் எனக்கு கொடுன்றாரு.
ம்.
நீங்க அப்படித்தான் பயிடுவீங்களா தோழர்?
அப்படியே பண்ண முடியாதுல்ல, அது எப்படி
இல்ல, இது இ- இவர் என்ன அர்த்தத்துல எந்த நாட்டுல வாழ்றான்றது ஒண்ணுமே புரியல.
ம்.
கேட்டா அம்பேத்கரை கூப்பிட்டுக்கிறாரு, பெரியாரை இங்கிட்டு கூப்பிட்டுக்கிறாரு.
ம். ம்.
உள்ளிட ஒதுக்கீடு, அதாவது வந்து ஒரு இடஒதுக்கீடோ அல்லது சலுகையோ அல்லது மற்ற எல்லாத்தையுமே பறிச்சுக்கிறது இந்த பள்ளர் பறையர் நேத்தும் பேட்டி கொடுக்குறாரு.
ம். ம். ம்.
அப்படியே இவங்க இடு கணக்கெடு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாலுமே இவங்களுக்கு அவ்வளவு கொடுக்க கூடாதுன்னு ஆணித்தனமா சொல்றாரு.
ம். ம். ம்.
ஒருவேளை இவர் முதல்வர் ஆயிட்டாரோ என்னமோன்னு எங்களுக்கு பயமா இருக்கு.
ஆ.
இதை எப்படி சாதி வன்மம்னு சொல்றதா, சாதி வெறின்னு சொல்றதா, சாதியின் கொடூரம்ன்றதா?
இப்ப இந்த தீர்ப்பு வந்து நமக்குள்ளே இப்ப பெரிய சண்டை வந்து
இல்ல தோழர், இல்ல இவங்களை போன்றவங்க எல்லாம் எப்படி இவங்க இயங்குறாங்கன்னு தெரியல. ஆனா திருமா அண்ணன் வந்து இயங்குறதும் இவங்க கூட இருந்துக்கிட்டு
இப்ப விசிகாக்குள்ளேயே வந்து அருந்ததிய சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
இப்ப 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 இருக்கும் பொழுது வெளியில இருந்து வந்து ஒரு அருந்ததியர்களுக்கும் தனியான ஒரு அமைப்பு வச்சிருக்கிறவங்க வந்து என்னுடைய கருத்தா சொல்றேன், அப்படியான ஒரு ஒரு அதான் விமர்சனத்தை தாண்டி தனி மனித தாக்குதல் இறங்குறது அது ரொம்ப தவறு.
ம். ம். ம்.
விமர்சனங்கிறது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு மாறும். நாளைக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டு மாத்திக்கலாம்.
இல்ல, இல்ல தோழர்,
இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு புரிஞ்சுக்கிட்டு தலைவர் ஏதோ ஒண்ணு பேசுவாரு, புரிஞ்சுக்கிட்டு நம்ம மாத்திக்குவோம்.
இல்ல இல்ல அதிகமான மாத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப இப்ப
இல்ல, அதான் தோழர் சொல்றேன், அதான் தோழர் சொல்றேன். அதை வந்து வன்மமான முறையில அல்லது வந்து வார்த்தை தெளித்த முறையில பேசுறதுங்கிறது அது அது ஏத்துக்க முடியாது இல்லைங்களா?
இல்லைங்க, அவர் வந்து பேசக்கூடிய வார்த்தை வந்து எப்படி இருக்குன்னா, எங்களை வந்து இவங்க கொடூரமா ஆக்கிட்டாங்க, அதாவது வந்து இப்போ அஹ், ரொம்ப கீழ்நிலைக்கு எங்களை தள்ளிட்டாங்க, அவங்களுக்கு இனிமேல் எதுவும் செய்யாதீங்க, செய்யறதா இருந்தா எங்களுக்கு மட்டும் செய்யுங்க அப்படின்ற அளவுக்கு துணியில பேசுறாரு.
ம். ம், ம், ம். ம்.
இதெல்லாம் எங்க போய் நம்ம முட்டிக்கிறேன்னு தெரியல. நாங்க இது ஒன்றும் இல்லை, இப்போ எழு பறையர் சமூகம் அதாவது கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதாவது அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
பத்தரை சதவீதம் கேட்டால் எங்கே போவாங்க இந்த பட்டியலினத்தில் இருக்கிறவங்க?
ம்.
நல்லா கேட்டுங்க பிரதர்.
புரியுது, புரியுது தோழர்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றுனுடைய கணக்கெடுப்பின்படி
ம்.
தொண்ணூத்தஞ்சு புள்ளி நாற்பத்தி நாலாயிரம் மக்கள் தொகை பறையர்கள்.
ம் ம்
ஆதி திராவிட கிறிஸ்தவர்களை சேர்க்காம அவங்க பிசி கேட்டகரியில் வந்துருவாங்க.
ம் ம் ம்
அவங்களை சேர்க்காம இருக்கக்கூடிய பறையர்கள்
ம்
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு லட்சம் வந்து அருந்ததியர்கள்,
ம்
இருபத்தோரு லட்சம் பள்ளர்கள்.
ம்
இப்போ இதவே நீங்கள் டோட்டல் சேஷன் பண்ணுங்க,
ம் திரும்ப அந்த கணக்கு சொல்லுங்க சார்.
தொண்ணூத்தஞ்சு புள்ளி நாற்பத்தி நாலாயிரம் லட்சம்.
ஆ ஓகே ஓகேங்க. ஆ தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் வச்சுக்கலாம்.
ம் தொண்ணூத்தஞ்சு லட்சம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்
இருபத்தோரு லட்சம் பள்ளர் சமூகம்.
தொண்ணூத்தி லட்சம் யாருங்க?
பறையர்கள்
தொண்ணூத்தி லட்சம் பறையர்கள்.
பறையர்கள்
பள்ளர்களுங்க?
இருபத்தோரு லட்சம் வந்து பள்ளர்கள்.
ஓகேங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கு கணக்குப்பா.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி
சரிங்க. அருந்ததியர்களுங்க?
இருபத்தி மூணு லட்சம்.
ஆ சரிங்க. இப்போ அப்படி பார்க்க போனோம்னாக்கா பறையர் சமூகத்துக்கு வந்து அதிகமான இடஒதுக்கீடு நடத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை.
இது
அவங்க அப்படிதான் எழுதுவோம்.
அப்படித்தான் எழும்,
அப்படின்னு சொல்றீங்க.
அப்படித்தான் எழும். இன்னொரு டேட்டா இப்போ இப்போ இவங்க தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி ஒம்பது உள்ளிட ஒதுக்கீடுக்கு அப்ப பிறகு
ம் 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 ம்
இவங்க பணி நியமனத்தை எல்லாமே நாங்கள் டேட்டா எடுத்திருக்கோம்.
Super sir. அந்த டேட்டாவை எடுத்தீங்கன்னாக்கா அந்த ஆர்டிஐ தகவலோட நீங்க வந்து பேப்பர்ல பப்ளிஷ் பண்றதுக்கான வேலையை பார்த்தீங்கன்னாக்கா அது ரொம்ப சிம்பிள்.
ஆ அதாவது தொலை ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு.
இப்போ ஃபஸ்ட்டு நமக்குள்ளே இங்கே வந்து புரிதல் இல்லை.
ம் ம் ம்
இப்போ அப்படி பார்த்தா ரொம்ப மக்கள் தொகையில் கம்மியான
இப்ப அந்த வன்னியர் இடஒதுக்கீடு இருக்கிற எம்பிசில, அந்த எம்பிசில இருந்து கொண்டவங்கோட்டை மறவர் அந்த அவங்களுடைய சமூகத்துல இருந்து அந்த சாதி சங்கத்துல இருந்து ஒரு ஆர்டிஐ வாங்கினாங்க இப்ப ரீசெண்டா.
ம் ம்
வாங்கி அதை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதை வந்து வன்னியர் சமூகம் பத்து புள்ளி அஞ்சு கேட்கறதுல இந்த இருபது சதவீத ரிசர்வேஷன் ரிசர்வேஷன்ல ஒரு ஒரு துறையிலையுமே ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லயுமே அதிகமான ரிசர்வேஷன் அனுபவிக்கிறது அவங்க தான்.
ம் ஆ ம் பிரதர், இது வந்து பிரதர்
இல்ல நான் சொல்லி முடிச்சிருந்தேன் அப்படின்னு ஒரு தகவல் எடுத்து போட்டாங்க.
ம் சொல்லுங்க.
அதனால பத்து புள்ளி அஞ்சுனாங்க அது அவங்களுக்கு எதிராக தான் அமையும் அப்படின்னு ஒரு தகவல் எடுத்து போட்டாங்க.
ம் ம்
அது எல்லா பேப்பர்லயும் பப்ளிஷ் ஆயிடுச்சு. அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு.
கண்டிப்பா.
அதே மாதிரி நீங்க ஒரு ஆர்டிஐ தகவல் எடுத்து அப்ப பேப்பர்ல பப்ளிஷ் ஆகிற அளவுக்கு நம்ம போட்டோம்னாக்கா டோட்டலா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும்.
ம் ஏற்கனவே நாங்கள் ஆர்டி எடுத்துட்டோம்.
ஆஹ் எந்த வருஷம் எடுத்தது?
ஒரு சாதாரண ஒரு சாதாரண அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள மட்டும் நான் அனுப்புகிறேன். நிறையா இருக்குது.
ஆஹ் தொடர் அதான் தொடர்.
ஃபஸ்ட்டு அதை மட்டும் அனுப்புகிறேன்.
இப்ப ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்லாம அந்த கொண்டை எடுத்தாங்களே, ஆஹ் டோட்டலாக அந்த அந்த புள்ளி விவரத்தை நீங்க போட்டீங்கன்னாக்கா அந்த பிரச்சனையை சால்வ் கொடுத்துருவோம்.
எல்லாமே டோட்டலில் டோட்டலாக தான் எடுத்திருக்கோம் நாங்கள். டோட்டலாகவே டிஎன்பிஎஸ்சி. அதாவது வந்து இதெல்லாம் போட்டால் அவங்க அவங்க மனசாட்சி உள்ள மனுஷனான்றது அவங்களுக்கு தான் தெரியும்.
இல்ல இல்ல நீங்க இதை போட்டுருங்க. இல்ல இப்ப நீங்க ஒரு அமைப்புல இருப்பீங்கல்ல, அந்த அமைப்புல இருந்து ஒரு ரெண்டு மூணு பத்திரிகையில மட்டும் பப்ளிஷ் ஆகுறது மாதிரி அதை வந்து பண்ணி விட்டுருங்க.
ம்
அதை பண்ணீங்கன்னாக்கா அது பெரிய ஒரு ரிலீஃபா இருக்கும்.
கண்டிப்பாக.
என்ன இது புள்ளி விவரம் இல்லாம நம்ம பேசுறது இருக்குல்ல, சும்மா வாயால நீங்க புள்ளி விவரம் வச்சு
இல்லை, நே நேற்று நேற்று ஜக்கையும் பேட்டி கொடுத்துருக்காரு.
ம்
ஆறு பேர் போனதில் இன்னைக்கு நானூறு டாக்டர் உருவாகிருக்கான்றாரு.
ஆ, இந்த புள்ளி விவரம் இருக்குது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை தோழர். ஆறு பேர் ஏழு பேர் போன டாக்டர்ஸ் இன்னைக்கு அருந்ததியர்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நானூறு டாக்டர் வருஷத்துக்கு போறேன்றாரு. அப்ப அந்த நானூறு பேர் யாருனுடைய இடத்தை நிரப்புனாங்கன்றதை இங்க கேள்வி.
ஆ, தோழர், இப்ப நீங்க இந்த புள்ளி விவரம் எடுத்திருக்கீங்க, எடுத்திருக்கீங்க, நீங்க பாத்திருக்கீங்க, நீங்க ஒரு வேலை செஞ்சிருக்கீங்க.
ம் கண்டிப்பா.
இந்த புள்ளி விவரத்தை அந்த ஆர்டிஐ தகவலோட ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லயும் அந்த கொட்டையோட மரம் வந்து போட்டது மாதிரியான ஒரு ஒரு புள்ளி விவரம் கூட நீங்க ஆர்டிஐ தகவலை பேப்பர்ல கொடுத்து பப்ளிஷ் பண்ணிருந்தாக்கா இது டோட்டலா இது உங்க மூலியமா இது முடிவுக்கு வந்த மாதிரி இருக்கும்.
ம் ம் கண்டிப்பா.
பெரிய நியூஸ் ஆகுது, பெரிய நியூஸ் ஆகுது.
கண்டிப்பா வரும். அதுக்கான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்ல, அதுக்கான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒருங்கிணைப்பு பண்ணி ஒரு எங்க செயல் திட்டத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமா, போனாலுமே அருந்ததியர் பக்கம் போனாலுமே அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, புள்ளி விவரப்படி வந்து அப்படி இல்ல, நாங்க வந்து மேல வரல அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இவரு இல்ல, ஆ ம் ஏ, அதத்தான் அதுக்கு தான் டேட்டா சொல்லும்ல, ஆர்டிஐ சொல்லும்ல,
நீங்க வச்சிருக்கீங்க போட்டு வாங்கி போட்டோம்னாக்கா அந்த பிரச்சனையை சால்வ் ஆகுது.
கண்டிப்பா.
ஆமா.
இப்ப இந்த இந்த உள்ளிட ஒதுக்கீடு நிற்பதற்கு முக்கிய காரணம் என்னன்னு சொல்லு தெரியுமா தோழர்?
ஆ, சொல்லுங்க.
நான் இல்லாத இடத்துல அஹ், உங்களை ம- நீங்க வந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்.
ம் ம், ம்,
இப்ப நான் வந்து அருந்ததி சமூகம், நான் அந்த அருந்ததி சமூகத்துல அந்த ஒரு ஜாப்புக்கு அந்த ஒரு தகுதியின் அடிப்படையில இல்லை, ஆள் இல்லை அப்படின்னா பள்ளர் சமூகத்தையோ அல்லது அஹ், பறையர் சமூகத்தையோ அல்லது பிற இருக்கக்கூடிய சமூகத்தை நிரப்பலாம் அப்படின்றதுனால மட்டும்தான் அந்த கேஸை நிக்குது.
ம்,
இல்லையா இவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இருந்துருந்துச்சுன்னா உச்ச நீதிமன்றம் இல்லை, எந்த நீதிமன்றம் போனாலும் ஃபெயிலியர் ஆகிருக்கும்.
ம். ஆமா தோழர், உண்மைதான்.
உன்ன உன்ன நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதிக்கிட்டு, ஹலோ, டிஎன்பிஎஸ்சி எழுதிக்கிட்டு தான் இருக்கேன், சும்மா இல்லை.
ம், சொல்லுங்க சொல்லுங்க. ம், ம்,
எழுதுற எனக்கு தெரியும், ப தேர்வு எழுதக்கூடியவன் எனக்கு தெரியும்.
ம்,
இப்போ இன்னைக்கு முத மாதிரி படிப்ப படிப்பறிவு பெற்ற சமூகம் எந்த சமூகமும் கிடையாது.
ம்,
எல்லா சமூகமே படிப்பு அறிவு அதிகமாயிருச்சு. அ, படிப்பு இப்போ ஒரு விஓவுக்கு ஐநூறு பேர், ஒரு அ, அ, பட்டியலினத்தில் ஒரு ஆயிரம் பேர் எடுக்கிறேன்னா ஆயிரம் பேருமே முந்நூறுக்கு எடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்கான்.
ம்,
புரியுதுங்களா? அப்ப எங்கிட்டு கூடி நான் வந்து அங்க போய் இல்லாத இடத்துல என்ன முடியும்?
ம்,
இப்ப ஆயிரம் பேர் எழுதுறேன்னா, இப்ப இப்ப ஆயிரம் பேர் எடுக்கிறாங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில பட்டியலினத்துல ஒரு ஆயிரம் பேர் போறாங்கன்னா ஆயிரம் பேர் முந்நூறு எடுக்கக்கூடிய தகுதி இருக்கு இன்னைக்கு மார்க் அடிப்படையில.
ம், ம், ம்,
எந்த சமூகமும் படிக்காமலாம் கிடையாது.
ம்,
இதை ஒரு பொ- பொய்ய வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாங்க இல்லாட்டி அவங்க வந்துருவாங்கல்ல.
ஆ, ஆ,
அந்த ஒரு குறு அந்த ஒரு இதை செஞ்சது, அதை கலைஞர் செஞ்ச ஒரு இது அவங்களுக்கு செஞ்ச மிகப்பெரிய நன்மை.
ம்.
அவர் ஜாயிண்டிங் மாதிரி அது இருக்க போயிட்டு அந்த கேஸ் நிக்குது, அவங்களுக்கு பக்கமே சாதகமாக்கிட்டே இருக்கு. இல்லாட்டி எப்ப தூக்கி கட் பண்ணி விட்டு இருப்பாங்க.
நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க சார்.
ம்
அந்த ஆர்டிஐ தகவலை வாங்கிருங்க.
ம்
இப்ப கரண்ட் கரண்ட் இப்ப நான் சொல்ற கரண்ட் இப்ப அவங்க கொண்டை கொண்டை வர்றது கரண்ட்
ம்
அதை வாங்கி பேப்பர்ல பப்ளிஷ் பண்ணுங்க. ஒரு ரெண்டு பேப்பரா மூணு பேப்பரா பப்ளிஷ் பப்ளிஷ் பண்ணுங்க.
ப்ரோ. அதாவது வந்து தோழர், இதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து பண்ணதுல எங்களுக்கு கிடைச்ச முக்கிய தகவல் என்னன்னா, இந்த பதவி உயர்வு ப்ரொமோஷன் கிரேடு இருக்கு பார்த்தீங்களா,
ம்.
அதுல அருந்ததியர்கள் தவிர்த்து வேற யாருமே போக முடியாதுன்ற நிலைக்கு வந்து நின்றுருக்கீங்க.
அதான் இப்ப நம்ம சும்மா பேசிட்டு இருக்கோம்ல, அது வந்து சும்மா
இல்ல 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 இது வந்து இதுக்கு பேரு ரோஸ்டர் முறைன்றாங்க.
ம்.
ரோஸ்டர் முறை அதாவது வந்து இப்ப இப்ப எஸ்சிஏ இவங்க மட்டும்தான் பதவி உயர்வுல நிக்க முடியும்.
ம், ம், ம்,
அதுக்கப்புறம் ஒரு முப்பது வருஷம் ஆகும். ஏ ஒரு கவர்மெண்ட் ஒரு அரசு ஊழியனுடைய பதி ப பணிக்காலமே கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு மீறினா முப்பத்தி நாலு தான், இல்லாட்டி இருபத்தொன்பதுக்குள்ள முடிஞ்சிடும்.
ம், ம், ம்,
அவன் எங்கிட்டு நாற்பது வருஷத்துக்கு ஒரு தடவை ரோஸ்டர் முறையில் உள்ள தகுதி ப- பதவி உயர்வு வாங்க முடியும்?
ம்,
அதுக்கு காரணமாகவும் அமைஞ்சது இந்த உள்- உள்ளிட ஒதுக்கீடு தான்.
ம்,
நீங்க வாங்கியிருக்கலாம், மாற்று கருத்துல பத்து கூட வாங்கலாம், இருபது கூட வாங்கலாம். ஆனா ஏற்கனவே ஒரு பெரும் சமூகம் பெரும் கூட்டத்தை அஹ், கூட்டத்தோட அதை வந்து அடிச்சு நீ வ- வரணும்னு நினைச்சு பண்ணிட்ட, அது வந்து வந்துட்ட வந்து நல்ல பேர் இல்லையே. அதான் இங்க பெ- பெ- விவாத பொருள்.
ம், ம்,
வாங்கி வாங்கியும் பலன் பெற்றும் இன்னைக்கு நல்ல பேர் இல்லைல்ல.
ம்,
அந்த சமூகத்தின் மீதும் வன்மமும் அந்த சமூக தலைவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சியும் காட்டுறது எந்த விதத்துல ஏற்படு சொல்லுங்க?
ம். உண்மைதான்.
இதே இது நான் இந்த ஆந்திராவில் போய் இதே செஞ்சேன்னா சரி சரிம்பாங்களா?
ம்,
இப்போ இங்க இருக்கேன் நான் ஒரு தமிழன், இங்க இருந்து போய் நான் ஆந்திராவில் செய்றேன், ஏத்துக்குவாங்களா?
ம்,
மொதல் எனக்கு இடஒதுக்கீடு கொடுப்பானா? அதான் கேள்வி.
ம்,
இது என்ன இந்த அஹ், சமத்துவ மண் சமூக நீதி மண்ணுங்க போய் நடக்குது.
ம்.
இதே டயலாக்கை நான் அங்க போய் பேசுனா முடியுமா?
முடியாது.
டோல்கேட்டுக்கு டோல்கேட்டை கூட தாண்ட முடியாது நான்.
ம்,
உங்களுக்கே தெரியும்.
ம்,
இந்த கிருஷ்ணகிரியா அந்த டோல்கேட்டவே நான் தாண்ட முடியாது இந்த நோக்கத்தோட உள்ள போனேன்னா.
ம், ம்,
அப்ப இருக்கிறத பயன்படுத்திக்கிட்டு அதற்கான சமநிலைக்கான சமூக சமநிலைக்கான வேலையைத்தான் பார்க்கணும் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா தலைவர், கண்டிப்பா கண்டிப்பா.
சும்மா அந்த சமூகத்தின் மீது அந்த சமூக ம ம- தலைவர்கள் மீது வீசப்படுற விஷம பிரச்சாரம்லாம்
இல்ல, தனி மனித தாக்குதல் எப்பவுமே தவறு இல்லை. அந்த வார்த்தைகளை வந்து ஏற்க முடியாது.
ம்
விமர்சனங்கிறது வேற, ஒரு வேளை வந்து மாறுபட்ட கருத்து இருக்கலாம், அது ஜனநாயகத்தை நம்ம ஏத்துக்கணும். ஆனா அது தனி மனித தாக்குதல்கள், ஆமா, அது எப்பவுமே
நாங்களுமே அதை வரவேற்தான். நாங்களுமே திருமாவளவனை வஞ்சதை நாங்கள் வரவேற்தான்.
இல்ல, அது வந்து எப்பவுமே அம்பேத்கரை பிடிச்ச எல்லாருமே சொல்ல விமர்சனத்தை விமர்சனம் மாதிரி தான் இருக்கணும்.
இல்லை இல்லை என்ன என்ன நாங்கள் எதுக்கு வரவேற்றோம்னா, சொந்த சமூகத்திற்கு கூட தன் பயணம் செய்யாம இன்னைக்கு அந்த சமூகத்துக்கு செஞ்சதுக்கு செருப்படி திருமாவளவனுக்கு அப்படின்னு தான் நாங்கள் வரவேற்றோம்.
ஆமா. ம். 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 ஆனா தனி மனித தாக்குதலாக பேசுறதுங்கிறது ஒருமே அதை பேச முடியாது.
இனினாலும் அண்ணன் ம் வேற என்ன, அதாவது வந்து வேற கான்செப்டில் போகிறாங்க தோழர்.
ம். ம்.
அவங்க நம்ம இதுலேருந்து ஒரு பெரிய தலைவர் உருவாகணும், நம்ம அரசியல் இயக்கங்கள் தான் இங்கே எல்லாத்துலேயும் நிற்கணும், நம்ம சமூகங்கள் தான் எல்லாமே பெறணும் அப்படின்ற சுயசாதி சுயப்பற்று அரசியல் அவங்க முன்னெடுத்துட்டாங்க.
ம். ம். ஆ. ம். ம்.
அவர் மட்டும் இல்லை, அதிகமான் மட்டும் இல்லை, மற்றவங்களாம் மறைமுகமாக செய்கிறாங்க, கூட இருந்துட்டே குழி பறிக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அதிகமான நேரடியாக எதிர்க்கிறாப்புல.
ம். ம். ம்.
இந்த நான் கபட நாடகம்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியாமலாம் இல்லை, எல்லாமே தெரியும்.
ம். ம்.
எங்கள் சமூக தலைவர்கள் வந்து கொஞ்சம் அரசியல் அந்த இதில் அப்படியே போயிட்டு இருக்காங்க, தெரியாமலாம் இல்லை, எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும்.
ம். ஆ.
சரிங்க தோழர், அதை கொஞ்சம் பேசுங்க நீங்கள்.
ம்.
இதே ஒரே வார்த்தை, அதாவது வந்து மாநில அரசுக்கு உரிமை இருக்குன்னு சொல்கிறீங்க, ரைட்டு, அதை வரவேற்கிறீங்க அருந்ததி இயக்கங்கள்.
Okay sir. ஓகே. ம். ம்.
நாளைக்கு பல தேவேந்திர குல வேளாளர் சமூகமோ அல்லது பறையர் சமூகமோ ஒரு எட்டு சதவீதமோ பத்து சதவீதமோ கேட்டால் இதே நிலைப்பாட்டை எடுப்பீர்களா?
ம். ம். இப்போ இப்போ லாஸ்டா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து கணக்கு பண்ணி பறையர் சமூகம் வந்து என்ன ரேஷியோ, பள்ளர் சமூகம் என்ன ரேஷியோ இருக்குங்க?
பள்ளர் சமூகம் வந்து அருந்ததியர்களோட கம்மி தான், ஒரு ரெண்டு லட்சம்.
ஆ, அவங்க என்ன ரெண்டு லட்சமா?
ஆமாம்,
பறையர் சமூகம் தோழர்
தொண்ணூத்தஞ்சு புள்ளி நாற்பத்தி நாலாயிரம் நினைக்கிறேன்.
அப்ப ஆ அப்ப ஓகே ஓகே தோழர், ஓகே.
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஃபுல் டேட்டா
நீங்க ஒரு ஆர்டிஐ தகவல் மட்டும் வாங்க தோழர், ஒரு ஆர்டிஐ தகவல் மட்டும் வாங்க.
ஒன்றும் இல்லை தோழர், உங்களுக்கு ஃபுல் டேட்டா இப்போ நான் அனுப்பிடுறேன், உங்களுக்கு பேசுறதுக்கு ஏதுவாக இருக்கும்.
ம். சரி, ஓகே சார். அது டேட்டா மட்டும் அனுப்பிச்சுங்க.
ஒன்று, நீங்கள் யாருக்குமே சப்போர்ட் பண்ண வேண்டாம், பறையர் சமூகத்துக்கோ அருந்ததி சமூகத்துக்கோ.
ஓகே தோழர். அவன் இருக்கிறத அப்படியே பேச போறோம், அவ்வளவுதான்.
இல்லை இல்லை, நீங்கள் அருந்ததி சமூகத்துக்கு கூட நூறு சதவீதம் சப்போர்ட் பண்ணுங்க. ஆனால் அதை வந்து இந்த டேட்டாவை வச்சு மனிதாபிமானத்தோட பே பேசுனீங்கனாலே சமூக நீதியினுடைய வழிநடத்தல் உங்களுக்கு புரியும்.
ம். ஆ. ம்.
அப்பயே நீங்களே நினைப்பீங்க, திரும்ப அண்ணே அவங்க சமூகத்துக்கு எவ்வளவு துரோகம் செஞ்சிருக்காரா அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கலாம்.
ம். ஆ.
அதில் மாற்று கருத்து இல்லை.
ஆ.
எல்லாத்தையும் அனுப்புகிறேன் நான்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் அதை வச்சுட்டு நீங்கள் யாராவது இன்டர்வியூ கேட்டாங்கன்னா சொல்லுங்கள்.
சரி தோழர், ஓகே ஓகே தோழர், ஓகேங்க, நன்றி நன்றி.
ஆ சரிங்க தோழர். ஆ நன்றி தோழர்.